வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவக்காற்று வடகிழக்கு பருவக்காற்றாக மாறுவது எப்பொழுது? தென்மேற்கு பருவக்காற்றுக்கும் வடகிழக்கு பருவக்காற்றுக்கும் இடையில காற்று சுழல்வது, காற்று தேங்குவது, வெப்பச்சலன மழைப்பொழிவு, அதாவது காற்று பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் காற்று திசை மாறக்கூடிய, அதாவது கொம்பு சுற்றி காற்றடித்து காற்று திசை மாறும் என்ப எனப்படக்கூடிய அந்த வானிலை மாற்றம் என்றைக்கு? காற்று பகுதி, கணவாய் பகுதி, மழை பெய்யாத பகுதிகளுக்கெல்லாம் வெப்பசலன இடிமழை காற்று சுழற்சியுடன் கூடிய மழைப்பொழிவு எப்பொழுது? வடகிழக்கு பருவமழை தொடங்குவது எப்பொழுது? அறிந்திருந்து புரிந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இரண்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு வங்கக்கடலிலே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டீப் டிப்ரெஷன் ஒடிசா ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் கரை கடக்கும் இடத்திற்கு இருநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலே நீடித்துக் கொண்டிருக்கு. அதே போல குஜராத் கரையோரத்தை ஒட்டி துவாரகாவிற்கு மேற்கே நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்துட்டு இருக்கு. அரபிக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிப்ரெஷன், வங்கக்கடலிலே டீப் டிப்ரெஷன், அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இது வங்கக்கடலில் இருப்பது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்பொழுதே அறுபத்தைந்து கிலோமீட்டருக்கு மேல் சுழலக்கூடிய டீப் டிப்ரெஷனா சுழன்று கொண்டிருக்கு. அறுபத்தி ஒன்பது வரை டீப் டிப்ரெஷன், எழுபது ஆனால் அது சைக்ளோன் என்கின்ற புயல் என்ற பெயரை பெறும். அப்படி பெறும்பொழுது இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் வேகம் தான் குறைவா இருக்கு. இந்த நாலு கிலோமீட்டர் வேகத்தை எடுத்தால் அப்படியே அது புயல் என்ற பெயர் வைத்து விடுவார்கள். இருந்தாலும் பார்க்கப்படுகிறது, நான்கு கிலோமீட்டர் வேகம் எடுக்கிறதா அல்லது அதே அறுபத்தி ஐந்து, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்திலேயே கரை கடக்க போகிறதா என்பதை. எது எப்படியோ இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒடிசா கரையை இன்றைக்கு இரவுக்குள், இன்று மாலை கரை கடக்க இருக்கிறது. காரணம் தொலைவில் இருக்கு, இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு கரை கடக்க இடத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கு மாலை வரை எடுத்துக்கொள்ளும். கண்டிப்பாக அது புயலாக மாற வாய்ப்பு இருக்கு. இந்த நிகழ்வு கரை கடக்கும் வரை கரை கடக்கும் வரை இந்த வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். அதே போல அரபிக்கடலில் இருக்கக்கூடிய, அதாவது காற்று திசை மாறும் பொழுது ஏற்படக்கூடிய ஹை பிரஷர், காற்று உயர எழுவது, மலைக்கு மேலே, மரங்களுக்கு மேலே, மலையில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு மேலே வந்து படிப்படியாக அப்படியே குடை போல் இறங்கி தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் இறங்கி வங்கக்கடலில் இறங்கி போகுது. இப்படிப்பட்ட ஒரு வானிலை அமைப்பை தமிழ்நாட்டில் இருக்கிற காரணத்தினால மேற்கு தொடர்ச்சி மலையில் வங்கக்கடல் நிகழ்வு இருந்தும் மழை இல்லை, இருந்தாலும் வெப்பச்சலன மழைப்பொழிவு ஏற்படுத்த போகிறது இன்றிலிருந்து ஐந்தாம் தேதி வரை. இன்றைக்கு மாலை இரவு எங்கன்னு சொல்லிட்டேன், பெரும்பாலும் டெல்டா வடகடல், டெல்டாவிற்கு வடக்கே தான் வடகடலோரம் வட உள் பகுதிகள்.
அப்புறம் டீட்டெயிலாக விரிவாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்கேன், அடுத்து அதை பார்த்து கொள்ளவும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு பரவலாக இருக்கும் தென் மாவட்டங்களுக்கும், நான்காம் தேதி காற்று பகுதிக்கும் ஒதுக்குதலுடன் கூடிய காற்று பகுதிக்கும், அடுத்தபடி ஐந்தாம் தேதியும் ஒதுக்குதலுடன் கூடிய காற்று பகுதிக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஆறு ஏழு குஜராத் போன குஜராத்திலிருந்து விலகி ஓமன் நோக்கி போகக்கூடிய நிகழ்வு, ஓமன் கரையை போய் பார்த்துவிட்டு திரும்ப ஒடிசா கரைக்கு சாரி குஜராத் கரைக்கே திரும்பி வந்துவிடும். குஜராத்திலிருந்து விலகி ஓமன் போய் ஓமனிலிருந்து திரும்பி மீண்டும் குஜராத் கரைக்கு வந்து குஜராத் கரையை செயலிழந்து கடக்கும். இது ராஜஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு ராஜஸ்தான் பஞ்சாப் பகுதியை நோக்கி நகரும். இது இரு இது இந்த அமைப்பின் காரணமாக ஐந்தாம் தேதி வரை வெப்பச்சலன இடிமழை பொழிவும், ஆறாம் தேதி ஏழாம் தேதி ஒரு இடைவெளியும். ஏன் இடைவெளினா குஜராத் வந்து மீண்டும் கரையை கடக்கும் பொழுது அப்போது வடமேற்கு வெப்ப நீராவியை அது தடை தடுத்து வைத்துக் கொள்ளும், அதனால வராது. அதனால வரக்கூடிய ஆறு ஏழு மழை தீவிரம் குறைந்திருக்கும். எட்டாம் தேதி என்ன ஆகும், அது செயலிழந்த பிறகு வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டுக்கு வரும், மேற்கு காற்று வரும், வங்கக்கடல் காற்று வரும், முக்கடல் காற்று மாலை இரவில் இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. ஆக வரக்கூடிய இந்த வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து காற்று மொத்தம் நிசப்தமாகி தென்மேற்கு பருவக்காற்று வடகிழக்காக திரும்பக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் நிகழ்வு ஆந்திர பிரதேச கரைக்கு வரும், வளிமண்டல சுழற்சி ஒன்று தமிழ்நாட்டின் கரைக்கு வரும். பனிரெண்டாம் தேதி வாக்கில் தமிழ்நாட்டின் கரைக்கு அருகே வளிமண்டல சுழற்சி அமைந்து பனிரெண்டாம் தேதிக்கு மேல் மெல்ல மிக மெல்ல வடகிழக்கு காற்று, அதாவது வடகிழக்கு காற்றாக வந்துடாது, வடகிழக்கு காற்று என்று அறிவிக்கப்படாது, திசை மாறுவதற்கு ஏற்ப மெல்ல பதிமூணு பதினாலாம் தேதி மேகம் மெல்ல வடகிழக்கிலேருந்து நகரத் தொடங்கும். பதினஞ்சாம் தேதி நல்லாவே நகரத் தொடங்கும். பதினாறு பதினேழு நன்றாகவே நகரத் தொடங்கும். கிழக்கு திசை காற்று வந்துடும். ஏனென்றால் வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையில் அமையும் பொழுது ஒரு தாழ்வு நிலையாக மாறி வரக்கூடிய பதினெட்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி வடகிழக்கு பருவமழையை பதினெட்டாம் தேதி தொடக்க இருக்கிறது. ஆக இதன் காரணமாக வடகிழக்கு பருவமழை வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதி கண்டிப்பாக தொடங்கிவிடும். நீண்ட கால வானிலை அறிக்கையின்படி வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டு என்பது உறுதியாகிவிட்டது. அந்த தேதியில தொடங்கி கிழக்கு காற்றையும் கொண்டு வந்துவிடும், வடகிழக்கு காற்றையும் கொண்டு வந்துவிடும். அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். இடையில எட்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் புழுக்கத்திற்கிடையே காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து மதியமே மழைப்பொழிவை தொடங்கிடும். அதாவது வளிமண்டல சுழற்சி அமைந்து மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை என்று மழைப்பொழிவு வெப்ப சலன காற்று சுழற்சி காரணமாக தொடங்கிடும். பதினைஞ்சாம் தேதிக்கு மேல இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும் வெப்பசலன இடிமழை பொழிவு. பதினேழாம் தேதிக்கு மேல நன்றாகவே வடகிழக்கு பருவமழை போலவே வளிமண்டல சுழற்சி அமைந்து மழைப்பொழிவை தொடக்கம். குழப்பமான வானிலை எல்லாமே இருக்கும். பதினேழாம் தேதி இன்னும் நன்றாகவே இருக்கும். பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழையாகவே வந்துடும். தீபாவளிக்கு முன்பு பெரிதாக எதுவும் கொட்டி தீர்த்திராது. ஆனால் மழை வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். சாரல், தூறல், லேசான மிதமான மழை என்று குழப்பமான வானிலை எல்லாமே எந்த நேரமும் மழை என்கின்ற அளவிலே எல்லா வானிலை அமைப்பும் மாறிவிடும். ஆகவே கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய அக்டோபர் எட்டுக்கு மேல் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல் காற்று பகுதி கணவாய் பகுதி உட்பட அதெல்லாம் காற்று பகுதி என்பதெல்லாம் பெயர் மாறி காற்று பகுதி என்பதெல்லாம் மறைந்து மழை பகுதியாக மாறும் அளவிலே பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல தமிழ்நாட்டில் பரவலான மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே இன்னும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். அதாவது மதிய மாலை இரவாக மழை மழையாக மாறிவிடும் மாலை இரவு மழை என்பது. பிறகு காலை மட்டும்தான் இடைவெளி இருக்கும். பிறகு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே மழை தொடங்கிடும். இப்படியே மாலை இரவு மழை என்பது மதிய மாலை இரவாகவும் பிறகு மதியத்திலையும் பன்னிரெண்டு மணியும் பதினோரு மணிக்காகவும் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவோட நேரம் அதிகரித்து முழுமையான வடகிழக்கு பருவமழையாக அக்டோபர் பதினெட்டு பத்தொன்பதில் தொடங்கிடும். அதிலிருந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். நல்ல மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழையில் இரு கொடுக்க இருக்கிறது. அது தொடர்பான விரிவான அறிக்கை ஏற்கனவே சமர்ப்பித்திருக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். இன்றைக்கு மேலும் அறிக்கையை மாலை அறிக்கையில் விளக்கமாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள். இன்றைக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு வடகடலோரம் வட உள் பகுதிகளுக்கு இருக்கிறது என்பதை அறிவித்து கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.